சவுதி அரேபியா நாட்டில் இருக்கிற இலங்கையர்கள் தங்களுடைய கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகள் இது தொடர்பாக தான் நாங்கள் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதாவது இலங்கையை சேர்ந்த நபர்கள் சவுதி அரேபியாவிலிருந்து தங்களுடைய கடவுச்சீட்டுகளை புதுப்பிப்பதற்கான நடைமுறைகள் என்னென்னத்தை பின்பற்ற வேண்டும், அத்தோடு முக்கியமாக இலங்கையை சேர்ந்த நபர்கள் சவுதி அரேபியாவில் சட்ட ரீதி அற்ற வகையில் தங்களுடைய விசா காலாவதியான நிலையில் அல்லது அங்க தங்குமிடத்திற்குரிய அகாமா அல்லது இகாமா காலாவதியான நிலையில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பார்களாக இருந்தால் இவர்கள் எவ்வாறு அவர்களுடைய கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வது, இது போன்ற முக்கியமான விடயங்களை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ பார்க்க முதல்ல இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இதே மாதிரி வீடியோக்கள் நான் ஃபியூச்சரில் பதிவேற்றம் செய்யும் போது உங்களால் அதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதோட உங்களோட உறவுகள் உங்களுக்கு பகிரக்கூடியதாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சவுதி அரேபியாவில் இருக்கிற இலங்கையை சேர்ந்த உறவுகள், நீங்கள் உண்மைக்குமே இலங்கை தூதரத்தின் ஊடாக போயிட்டு இந்த சேவைகளை பெற்றுக்கொள்ளும் போது நிறைய இடர்பாடுகளை எதிர்நோக்கிறீங்க. இருந்தாலும் எங்களுக்கு வேறு வழி இல்லை. எந்த ஒரு நாட்டிலையும் அந்தந்த தூதரத்தின் ஊடாக தான் இந்த சேவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நார்மலாக ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு புதிய பாஸ்போர்ட் நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் என்னென்ன ஆவணங்கள் தேவை, அது பொதுவாக எல்லா நாட்டுக்கும் பொருந்தும். ஒரு சில நாடுகளில் அந்த அங்கத்தைய சட்ட திட்டங்களுக்கு அமைய மேலதிகமான ஆவணங்களை நாங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த சவுதி அரேபியாவில் வந்து நார்மலாக வந்து ஒரு புதிய பாஸ்போர்ட் எடுக்கிறோம். இந்த புதிய பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கான தேவைப்பாடு என்னங்க? சவுதியை பொறுத்த வரைக்கும் மற்ற மேலத்தைய நாடுகள் போல நாங்கள் போயிட்டு அங்கே நிரந்தரமாக வாழ முடியாது. அங்கே மேரி பண்ணி ஃபேமிலியாக இருந்து குழந்தைகளை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ்ற ஒரு இடமாக இல்லை. வேலை நோக்கம் கருதி நாங்கள் சவுதி அரேபியாவுக்கு போயிருப்போம். ஸோ மற்றும்படி நாங்கள் குறிப்பிட்ட ஆண்டுகள் முடியவோ அல்லது குறிப்பிட்ட ஒப்பந்தங்கள் முடிய எங்களோட நாட்டுக்கு நாங்கள் திரும்புவோம். இந்த குறிப்பிட்ட கால பகுதியில் ஒரு கணவன் மனைவியாக அல்லது ஒரு எதிர்பாராவித அசம்பாவிதம் ஒன்று நடந்து ஒரு குழந்தை பிறக்கும் சந்தர்ப்பத்தில் இந்த குழந்தைக்கான பிறப்பு சான்றிதழ் ஒன்று கட்டாயம் எடுக்கணும். அந்த பிறப்பு சான்றிதழ் எங்கிருந்து எடுக்கலாம்னு சொன்னால் எங்களோட எம்பசியினூடாக, அதுவும் சவுதியில சட்டத்திட்டத்திற்கு அமைய அங்கே அத்தாட்சிப்படுத்தப்பட்ட சிட்டிசன்ஷிப் சர்டிஃபிகேட்டின் ஊடாக சவுதியில் இருக்க எம்பசியில் இருக்க கன்சுலர் மூலமாக நாங்கள் அந்த சர்டிஃபிகேட்டை எடுத்துக்கொள்ள முடியும். இந்த சர்டிஃபிகேட்டை எடுத்த பிறகுதான் நாங்கள் கடவுச்சீட்டுக்கு பதிய முடியும். அதாவது இலங்கை தூதரத்தினூடாக நாங்கள் அந்த பிறந்த குழந்தைக்கு கடவுச்சீட்டை ஒன்று புதிதாக எடுக்க போறோம்னு சொன்னால், மற்றவர்களுக்கு புது பாஸ்போர்ட் தேவையில்லைன்னு சொன்னால் பாஸ்போர்ட் இல்லாமல் எல்லாரும் வந்திருக்க மாட்டீங்க. அப்போ அந்த பாஸ்போர்ட்டை கொண்டு தான் நீங்கள் திரும்ப ரினியூ பண்ணி நாட்டுக்கு போகக்கூடிய இருக்கும். ஆனால் புதிதாக அங்கே பிறக்கிற குழந்தைகளுக்கு தான் புது பாஸ்போர்ட் எடுக்க வேண்டி வரும். இலங்கைக்கு அந்த பிள்ளையை கொண்டு போகணும்னு சொன்னால் அந்த புதிய பாஸ்போர்ட், அதாவது கடவுச்சீட்டு. இந்த புதிய பாஸ்போர்ட்டுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பிறப்பு சான்றிதழ் சிட்டிசன் சர்டிஃபிகேட்டோட உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் 4 புகைப்படங்கள், அதோடு சேர்த்து அதற்குரிய பணம், அதோடு சேர்த்து நிரப்பப்பட்ட படிவம், அதாவது விண்ணப்ப படிவம் பூர்த்தி செய்து இந்த 4 ஃபோட்டோவோட உங்களோட பணத்தையும் கொண்டு அதோட கன்சுலர் தார சர்டிஃபிகேட்டையும் வச்சுக்கொண்டு அதோட பேரண்ட்ஸ் யார் இவங்களுக்கு பொறுப்பானார்கள் அவங்களோட பாஸ்போர்ட் காப்பீஸும் வந்து கொடுக்கணும். அதோட ஒரு கடிதமும் கொடுக்கணும்.
இது எங்களுக்கு குழந்தை, நாங்கள் நாட்டுக்கு எடுத்து போக போகிறோம், இதுக்கு எங்களுக்கு இதுக்கு கடவுச்சீட்டு வேணும் என்று சொல்லி, அல்லது எங்களோட இதில் இணைச்சி தர சொல்லி என்று ஏதோ ஒரு வழியில் நீங்கள் ஒரு ரிக்வஸ்ட் லெட்டர்னு சொல்லி கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்து உங்களோட ப்ரொசீஜர் முடிய அந்த பிள்ளைக்கு புதுசாக பாஸ்போர்ட் வந்து உங்களோட கைக்கு சேரும். அதுக்குரிய கால தவணைகள் வந்து உங்களுக்கு அங்கே எம்பசியினோட தூதத்தினோட அறிவிக்கப்படும். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு. இது ஒரு இலகுவான வழிமுறை. ஆனால் அங்கே அந்த சிட்டிசன் சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கு தான் மிச்சம் நீங்கள் கஷ்டப்படணும். வேணும்னு சொன்னால் நான் உங்களை அடுத்த வீடியோவில் அது தொடர்பான ஒரு விளக்கம் எடுத்து தரேன். அதாவது சவுதி அரேபியாவில் இலங்கையிலிருந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு குழந்தை பிள்ளை பிறந்துட்டுன்னு சொன்னால் அதுக்கு சரியான ஒரு ப்ரூஃப் இல்லாமல், சரியான விளக்கம் இல்லாமல், டெக்ளரேஷன் கொடுக்காம உங்களுக்கு அந்த சிட்டிசன் சர்டிஃபிகேட் எடுக்கிறது ஒரு கஷ்டமான விஷயம் சவுதி அரேபியா. ஸோ அதுகளை நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஸோ இதெல்லாம் எடுத்து ஒப்படைச்ச பிறகு குறித்த தவணை காலப்பகுதிக்குள்ளே உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. அல்லது நீங்கள் அந்த டைம் வந்த பிறகு உங்களுக்கு டேட் ஒன்று தருவாங்க. அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் கால் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட பாஸ்போர்ட் வந்து நீங்கள் போயிட்டு எம்பசியில் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து புதிய பாஸ்போர்ட் விண்ணப்பிக்கிற முறை. அது 1000ல் 1 அல்லது லட்சத்தில் ஒருக்கா தான் இப்படி சவுதி அரேபியாவிலிருந்து புதிய பாஸ்போர்ட்டுக்கு ரிக்வஸ்ட் பண்ண வேண்டி வரும். அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் ரினிவல் பாஸ்போர்ட். அதாவது இலங்கையிலிருந்து வேலைக்குன்னு போகிற நீங்கள் உங்களோட பாஸ்போர்ட்டில் சில விட நீங்கள் போய்க்கலே 3 வருஷம் வேலைக்கு இருக்கும், 4 வருஷம் வேலைக்கு இருக்கும். சில பேருக்கு புதுசாக இருக்கும். அவைகள் 10-15 வருஷம் இருக்கும்போது அந்த 10 வருஷம் முடியக்குள்ள ரினியூ பண்ண வேண்டியிருக்கும். ஸோ ரினியூ ப்ரொசீஜர் நார்மலாக கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. கம்பெனியாலே 6 மாதம், அதாவது இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு 2025 10ஆம் மாதம் முடியுதுன்னு சொன்னால் நீங்கள் 2025 4ஆம் மாதமே அதுக்குரிய அலுவலை பார்க்கணும். 6 மாதத்துக்கு முன்னதாக அதுக்குரிய அலுவலை நீங்கள் பார்க்கணும். என்னென்னு சொன்னால் உங்களோட பாஸ்போர்ட் நீங்கள் ரினியூ பண்ண கொடுத்த பிறகு உங்களோட கைக்கு வந்து சில சரியாக 4 தொடக்கம் 6 மாதங்கள் எடுக்கும். தற்போது கூட இலங்கையில் நடக்கின்ற சூழ்நிலை காரணமாக சில வேளை 6 மாதங்களையும் தாண்டி தாமதமாகலாம். இதன் காரணமாக ஒரு பாஸ்போர்ட்டை நீங்கள் ரினியூ பண்ண கொடுக்குறேன்னு சொன்னால், அதாவது உங்களோட கையில் இருக்க கடவுச்சீட்டுகளை நீங்கள் புதுப்பிக்க கொடுப்பதாக இருந்தால் கட்டாயம் 6 மாத காலப்பகுதிக்கு முன்னதாக அதுக்குரிய அலுவல்களை நீங்கள் பார்க்கணும். டிலே ஆகினாலும் பரவாயில்ல, ஆனால் என்ன பாஸ்போர்ட் உங்களோட கைக்கு வரைக்குள்ள இங்கே இருக்கிற கடவுச்சீட்டு முடிஞ்சிட்டு திடீரென ஒரு ஆபத்துக்கு உங்களுக்கு விசா ரினியூ பண்ணணும், இல்லை நீங்கள் எமர்ஜென்சியாக நாட்டுக்கு போகணுன்ற ஒரு சுச்சுவேஷன் உருவாயிட்டுன்னு சொன்னால் அது உங்களுக்கு தான் பாதகமாக இருக்கும். ஸோ இதனால் ஒரு கடவுச்சீட்டை நீங்கள் புதுப்பிக்க கொடுக்கும் போது 6 மாத காலப்பகுதி இருப்பது என்பது ஒரு கட்டாயமான விடயமாக அங்கே கருதப்படுது. இருந்தும் அது கம்பல்சரி அந்த வசனத்துக்கு உட்படுத்தப்படலை, கட்டாயம் உட்படுத்தப்படலை. ஆனால் நீங்கள் இப்படி 6 மாதம் இருந்தேன்னு சொன்னால் உங்களுக்கு சட்ட நடவடிக்கைகள் பின்னால் ஒரு உதவியாக இருக்குது. ஸோ அதை கணிப்பில் கொண்டு நீங்கள் உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற உதாரணத்துக்கு இப்போ ரியாத் எம்பசி, ஜித்தாவில் இருக்க எம்பசிக்கு போயிட்டு நீங்கள் K35A என்ற விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்யணும். நான் அதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த படிவத்தை பூர்த்தி செய்த பிறகு உங்களோட கரண்ட்லியா அந்த நீங்கள் ரினியூ பண்ண கொடுக்கும்போது, புதுப்பிக்க கொடுக்கும்போது உங்களோட தோற்றம் என்னவோ அதில் 4 ஃபோட்டோ எடுத்து கொடுத்து அதோடு சேர்த்து நீங்கள் உங்களோட பணம், அதாவது 595 சவுதி ரியால் எடுப்பாங்க, 595 சவுதி ரியால் காசு எடுப்பாங்க பாஸ்போர்ட்டை ரினியூ பண்ணுறதுக்கு. ஸோ அதையும் எடுத்து கொடுத்து அதோடு சேர்த்து உங்களோட பாஸ்போர்ட்டில் இருக்கிற உங்களோட ஃபுல் விவரம் அடங்கின அந்த பேஜை வந்து காப்பி பண்ணி அதையும் நீங்கள் ஒப்படைச்சிங்கன்னா சரி. ஸோ அப்போ நீங்கள் ஒரு பாஸ்போர்ட்டை ரினியூ பண்ணுறதுக்கு நீங்கள் கம்பெனியால் உங்களை கூட்டிகிட்டு போனாலோ அல்லது நீங்கள் தனியாக போனாலோ 6 மாத காலப்பகுதிக்கு முன்னராக போகணும். அதோட உங்களோட அந்த அந்த சுச்சுவேஷனில் இருக்க உங்களோட ஃபோட்டோஸ் 4 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கொண்டு போகணும். அதோட சேர்த்து உங்களோட கையில் இருக்க பாஸ்போர்ட்டை முன்பக்கம் அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்சர்வேஷன் பக்கம் இருக்கும். ஸோ அந்த பக்கத்தையும் நீங்கள் காப்பி அடித்து கொடுக்குறது பெட்டர். ஸோ அதோட சேர்த்து 595 சவுதி ரியால், தற்போதைய அவங்களோட இணையத்தில் அப்டேட்டின் படி 595 சவுதி ரியால் வந்து நீங்கள் கொடுக்கணும் புதுப்பிக்கிறது. மேல் மிச்சமாக உங்களுக்கு 10-15 ரியால் போகும். அப்படி 610 ரியாலுக்கிட்ட அங்கே போகும் எல்லா செலவுமாக. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒப்படைச்ச பிறகு அங்கே உங்களுக்கு எந்த தூரத்தால் ஒரு அறிவித்தல் ஒன்று தருவாங்க. உங்களுக்கு ஒரு மஞ்சள் கலர் ரிசிப்ட் ஒன்று தருவாங்க. அந்த ரிசிப்டில் உங்களுக்கு என்ன டேட் உங்களோட லாஸ்ட் டேட் நீங்கள் பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொள்ளலாம்னு உங்களுக்கு எழுதி தருவாங்க. அதோட சேர்த்து அவங்களோட ஃபோன் நம்பர்லாம் உங்களுக்கு நோட் பண்ணி தருவாங்க. உங்களோட தரவுகளை பெற்றுக்கொள்வாங்க, உங்களோட தொலைபேசி இலக்கங்கள்லாம் பெற்றுக்கொள்வாங்க. என்னென்னு சொன்னால் உங்களோட பாஸ்போர்ட் ரெஃபரன்ஸ் நம்பரை வச்சுருப்பாங்க, உங்களுக்கும் ரிசிப்டில் தருவாங்க. அந்த பாஸ்போர்ட் வந்த அப்புறம் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அப்படி இல்லை அவங்க தந்த டேட்டுக்குள்ளே அவங்க உங்களுக்கு கால் வரலன்னு சொன்னால் நீங்களாக அந்த 6 மாத காலப்பகுதி அல்லது 4 மாத காலப்பகுதி அந்த இடப்பட்ட காலப்பகுதியில் உங்களுக்கு ஒரு டேட் தந்திருப்பாங்க. அந்த டேட்டுக்கு நீங்கள் இலங்கை தூதரத்துக்கு கோல் எடுத்து உங்களோட பாஸ்போர்ட் வந்துட்டு விசாரிச்சுட்டு நீங்கள் போய் எடுக்கலாம். இது வந்து நார்மலாக சட்ட ரீதியாக சவுதி அரேபியாவில் இருக்கிறவங்களுக்கு ஒரு கடவுச்சீட்டை புதுப்பிக்கல ப்ரொசீஜர். இதே இது ஒரு கடவுச்சீட்டை துளைச்சிட்டீங்க, நீங்கள் வீட்டை விட்டு பாஞ்சு வேலை செய்கிறீங்க, நீங்கள் சட்ட ரீதியாக இல்லை சட்டவிரோதமான முறையில் அங்கே தங்கியிருக்கீங்க, எப்படி நீங்கள் உங்களோட பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொள்ளலாம்? இந்த கேள்விக்கு நீங்கள் பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொள்ளலாமா பெற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொன்னால் முடியாது. உங்களுக்கு இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில், அதாவது நீங்கள் சவுதி அரேபியாவில் சட்டத்துக்கு புறம்பான முறையில் தங்கியிருந்து வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு விசா வெளியிட்டு இல்லை, இகாமா அல்லது அக்காமா வெளியிட்டு இல்லை, நீங்கள் போயிட்டு இலங்கை தூரத்தில் எனக்கு ஒரு பாஸ்போர்ட் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் எந்த முறையிலும் எடுக்கவே முடியாது. இப்போ உங்களுக்கு தான் சொல்லிட்டேன், சட்டவிரோதமாக தங்கியிருக்கவங்களுக்கு பாஸ்போர்ட் தராது. அப்போ நீங்கள் அதுக்கு ஆவணங்கள் சிலதை சமர்ப்பித்து உங்களுக்கு ஆதாரத்தை, அதாவது அங்கத்தைய உத்தியோகபூர்வ ஆவணம் மட்டும் நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். அந்த உத்தியோகபூர்வ ஆவணம் என்ன? கடவுச்சீட்டு இல்லை. அதாவது நீங்கள் சவுதி அரேபியாவில் சட்டவிரோதமான முறையில் தங்கியிருக்கிறீங்க, உங்கள்கிட்ட எதுவும் இல்லை, விசா இல்லை, இகாமா இல்லை, அக்காமா இல்லை, எதுவும் இல்லை. உங்களுக்கு தேவையான ஆவணங்கள் இப்போ ஃபோன் இருக்கு உங்களுக்கு, நீங்கள் வீட்டில் உடனே கால் பண்ணி உங்களோட பிறப்பு சான்றிதழ் அல்லது தேசிய அடையாள அட்டை அதில் நகல் எடுத்து அதை பிரிண்ட் அவுட் போடுங்க. அடுத்தது வந்து 4 ஃபோட்டோஸ் எடுங்க. நீங்கள் அப்போ இருக்க சுச்சுவேஷனில் ஒரு 4 ஃபோட்டோ எடுங்க. அதோடு சேர்த்து ஒரு டெக்ளரேஷன் கடிதம், விளக்க கடிதம் ஒன்று கொடுங்க. அதை விட அந்த துளைஞ்ச அல்லது நீங்கள் விட்டுட்டு வந்து அந்த பாஸ்போர்ட்டோட நம்பர் இருந்தால் இன்னும் பெட்டர். இதெல்லாத்தையும் எடுத்துட்டு நீங்கள் சவுதியில் தங்கி இருக்கிறதுக்குரிய ஏதாவது ஒரு ஆதாரம், ஏதோ ஒரு வழியில் எங்கே இருந்தீங்க என்ன செஞ்சீங்கன்னு சொல்லி அதான் அந்த டெக்ளரேஷன் கடிதம் கொடுத்துருப்பீங்க. ஸோ அதில் இவ்வளத்தையும் கொடுத்த பிறகு சவுதி அதை இலங்கை தூதரகம் வந்து உடனே உங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு தராது. 45 தொடக்கம் 60 நாட்கள் உங்களுக்கு கால வரையறை தரும். இந்த துண்டுக்குள்ளே நாங்கள் உங்களுக்கு கால் பண்ணுறோம், நீங்கள் அது வரைக்கும் எங்கேயும் போயிருக்க தான் வேணும். அதால் நீங்கள் இன்றைக்கி வேணால் சவுதி அரசாங்கத்தை சொல்ல, இலங்கை தூதரகம் வந்து சவுதி அரசாங்கத்தை இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும், ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அவங்க அவங்கள கடமை செய்வாங்க முதல்ல, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வழிகாட்டுவாங்க என்ன செய்யணும்னு சொல்லி.
அப்போ இந்த 45 தொடக்கம் 60 நாளைக்குள்ள உங்களுக்கு கால் பண்ண வரைக்கும் நீங்கள் நார்மலாக வெளியே பாஞ்சு வந்து வேலை செய்கிற மாதிரி வேலை செஞ்சு கொள்ளலாம், இன்னும் செய்யலாம், பிரச்சனை இல்லை. அது குறிப்பிட்ட நாளுக்குள்ளே நீங்கள் கால் பண்ணி பார்க்கலாம் எம்பசிக்கு. அப்படி இல்லைன்னு சொன்னால் அங்கே எம்பசிலேருந்து உங்களுக்கு கால் எடுத்து வர சொல்லுவாங்க. வந்த உடனே உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி சர்டிஃபிகேட் ஒன்று தருவாங்க, அல்லது நான் மெஷின் ரீடபிள் பாஸ்போர்ட் ஒன்று தருவாங்க. அதாவது கை மூலம் எழுத்தால் எழுதுகிற மாதிரி அங்கே இமிகிரேஷன் மிஷின்ல எல்லாம் வந்து ஸ்கேன் பண்ணிடலாம். உங்களோட பேர் போட்டு, உங்களோட பாஸ்போர்ட் நம்பர் போட்டு, உங்களோட தேசிய அடையாள அட்டைகளை போட்டு, அல்லது உங்களோட ப்ரொஃபஷனல் நம்பர் போட்டு, உங்களோட பேர் விவரங்கள், டேட் ஆஃப் பர்த்துகள், என்ன நாளில் வந்தது, இப்போ போனது, என்ன பிரச்சனை எல்லாத்தையும் எழுதின மாதிரி ஒரு எமர்ஜென்சி சர்டிஃபிகேட் மாதிரி இது ஒரு passport, dummy passport. Non machine ரீடபிள்னு சொன்னால் மிஷினில் ஸ்கேன் பண்ணாத ஒரு பாஸ்போர்ட். இந்த நான் மெஷின் ரீடபிள் பாஸ்போர்ட் நீங்கள் எடுத்த பிறகு அடுத்த கட்டம் என்ன செய்யணும்னு சொல்லி தூதரகம் உங்களுக்கு வழிகாட்டும். இதை எடுத்துக்கொண்டு நீங்கள் டெபுடேஷன் சென்டர் போனீங்கன்னு சொன்னால், அதாவது உங்களை நாடு கடத்துறதுக்குரிய அரசாங்க அனுமதி பெற்ற அந்த இடத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் சவுதி அரசாங்கம் உங்களை இலங்கைக்கு அனுப்பி வைக்கிறதுக்குரிய வழிமுறைகளை பார்க்கும். இதை எடுக்காம போனீங்கன்னு சொன்னால் அங்கே நிறைய விளக்கங்கள் கொடுத்து திரும்ப எம்பசிக்கு அவங்க அனுப்பி, அப்புறம் தூதரத்துக்கு உங்களை அனுப்பி, திரும்ப அவங்க அந்த கொடுக்குற அந்த 45 தொடக்கம் 60 நாட்களில் வந்து நீங்கள் டெபுடேஷன் சென்டரில் உங்களை அடைச்சி வச்சு அதான் சொல்லுவாங்க ஜெயிலில் வைக்கிறேன்னு சொல்லி இப்படி காலதாமதம் எடுக்கும். அப்போ நீங்கள் அங்கே போகும்போதுலேயே முன்கூட்டி இதெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இலகுவாக நாட்டுக்கு போகக்கூடும். ஏன்னு சொன்னால் எம்பசி தூதரத்தால் முடிக்கப்பட்ட அந்த எமர்ஜென்சி சர்டிஃபிகேட் அல்லது இந்த நான் மெஷின் ரீடபிள் பாஸ்போர்ட்டை வச்சுக்கொண்டு நீங்கள் அங்கே போனீங்கன்னு சொன்னால் அவங்க உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. அதாவது கம்பெனி களவெடுத்தது, கடன் இருக்குது, லோன் எடுத்தது, அப்படி இப்படி எந்த வித பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி வீட்டிலேருந்து நீங்கள் பாயும் போது களவெடுக்கலை, நகை திருடலை, குற்றம் புரியலை, எதுவும்னு சொல்லி எண்டும் இல்லை. ரன்னவே குரூப் இந்த ஸ்டேட்டஸ் இருந்தால் பிரச்சனை. மற்றபடி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் போக முடியாது. அப்படி எதுவுமே பிரச்சனை இல்லை, ரன்னவே இந்த அதாவது குரூப் ஸ்டேட்டஸ் மட்டும் தான் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு பிறகு இலங்கை தூதரத்தோட கதைச்சு அங்கே அரசாங்கம் உங்களை அனுப்பி வைக்கக்கூடிய நடைமுறைகளை எடுப்பார்கள். பிறகு அதுக்கு பிறகு ஒரு 2-3 நாளைக்கு பிறகு எங்களோட இலங்கையிலேருந்து உங்களுக்கு விமான டிக்கெட்டுக்குரிய அனுமதியை பெறணும். அது வரைக்கும் நீங்கள் அங்கே தான் இருக்க வேண்டி வரும். டெபோர்டேஷன் சென்டருக்கு போன பிறகு நீங்கள் அங்கே இருக்க வேண்டி வரும். அது 2-3 நாளைக்கு தான், ஒரு கிழமைக்கு மேக்ஸிமம். அப்படி இல்லை உங்களோட கைகளில் பணம் இருக்குது, நானே கட்டி எடுத்து போகணும்னு சொன்னால் நீங்கள் உடனடியாக அடுத்த நாளே நீங்கள் வலிக்கக்கூடியதாகவும் இருக்கும். ஸோ இது வந்து நான் மெஷின் ரீடபிள் பாஸ்போர்ட், அதாவது சவுதி அரேபியாவில் விசா இல்லாமல் அக்காமா இல்லாமல் பாஸ்போர்ட் வச்சுட்டு பாஸ்போர்ட் இல்லாமல் இருக்கிறவங்களுக்குரிய வழிமுறை. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம புதிதாக பிறந்த குழந்தை பிள்ளைகளுக்கு எப்படி நம்ம பாஸ்போர்ட் எடுக்கிறது, அதே மாதிரி ரினியூ பண்ணுறதுக்கு எப்படியான நம்ம வழிமுறைகளை பின்பற்றுறது, அதோடு சேர்த்து சவுதி அரேபியாவில் எந்தவித ஆவணங்களுமின்றி சட்டவிரோதமாக தங்கியிருக்கிறவங்களுக்கு என்ன முறையிலான ஆவணங்களை பெற்றுக்கொண்டு நாட்டுக்கு போகிறதான முக்கிய விடயங்களை பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பார்த்து முடிய பிடிச்சிருந்தா நீங்கள் இதை உங்களோட உறவு நண்பர்களுக்கு கட்டாயம் கையோட ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம்.